ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்வதை நிறுத்த வேண்டுமென இந்தியா மீதான அழுத்தம் அதிகரித்து வருகிறது. யுக்ரைனில் போரை நிறுத்த வேண்டுமென ரஷ்யா மீது அழுத்தம் கொடுக்குமாறு சீனா, பிரேசில் மற்றும் இந்தியாவை கேட்டுக் கொண்டுள்ள நேட்டோ அமைப்பின் பொதுச் செயலாளர் மார்க் ரூட்டோ அவ்வாறு செய்யவில்லை என்றால் அமெரிக்காவின் தடைகளுக்கு தயாராக இருக்குமாறு எச்சரித்துள்ளார். மறுபுறம் ஐம்பது நாட்களுக்குள் யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான ஒப்பந்தம் எட்டப்படாவிட்டால் ரஷ்யா மீது கடுமையான வரிகள் விதிக்கப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ரஷ்யாவிற்கு இத்தகைய எச்சரிக்கை என்றால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது நூறு சதவிகித வரி விதிக்கப்படும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். மார்க் ரூட்டோவின் எச்சரிக்கை குறித்து ஜூலை பதினேழாம் தேதி பேசிய இந்திய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால், எரிசக்தி பாதுகாப்பே இந்தியாவின் முன்னுரிமை என்று கூறினார். எண்ணெய் இறக்குமதியில் சந்தை மற்றும் சர்வதேச நிலைமைகளின் அடிப்படையிலேயே நாங்கள் செயல்படுகிறோம். இந்த விஷயத்தில் எந்த வகையான இரட்டை நிலைப்பாடுகளையும் நாங்கள் எதிர்க்கிறோம் என்றும் ஜெய்ஸ்வால் கூறினார். மார்க் ரூட்டோவின் எச்சரிக்கை வெளியான அடுத்த நாள் இந்த விவகாரம் தொடர்பாக பேசிய இந்திய பெட்ரோலிய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, எங்களுக்கு எந்தவிதமான அழுத்தமும் இல்லை. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி பாதிக்கப்பட்டால் இந்தியாவிற்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஏனெனில் நாங்கள் எண்ணெய்க்காக எந்த ஒரு நாட்டையும் சார்ந்தில்லை என்று கூறினார். இந்தியாவும் சீனாவும் தான் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெயை அதிகமாக இறக்குமதி செய்யும் நாடுகளாக உள்ளன. இந்திய பெட்ரோலிய அமைச்சக கூற்றுப்படி இந்தியா தனது எண்ணெய் தேவைகளில் சுமார் எண்பத்தி எட்டு சதவீதத்தை இறக்குமதி செய்கிறது. மறுபுறம் ரஷ்யாவின் மொத்த எண்ணெய் ஏற்றுமதியில் முப்பத்தி எட்டு சதவீதத்தை இந்தியா வாங்குகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரியில் யுக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலுக்கு முன்பு ரஷ்யாவிலிருந்து இந்தியாவின் எண்ணெய் இறக்குமதி இரண்டு சதவீதத்திற்கும் குறைவாகவே இருந்தது என்று சிந்தனை குழுவான சாத்தம் ஹவுஸ் தெரிவித்துள்ளது. ரஷ்யா தனது எண்ணெய் ஏற்றுமதியில் சலுகைகளை வழங்கியதால் இந்தியாவின் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டன. தற்போது ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது ஐநூறு சதவீத வரியை விதிக்கும் மசோதாவை அமெரிக்க செனட்டர்கள் உருவாக்கி வருகின்றனர். சரி, இதற்கு இந்தியா செவிசாய்க்குமா? டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் ரஷ்ய மற்றும் மத்திய ஆசிய ஆய்வு மையத்தின் இணை பேராசிரியர் முனைவர் ராஜன்குமார் தற்போது இந்தியாவின் மீதான அழுத்தம் அதிகரித்துள்ளது என்றும் இந்த அழுத்தத்தை முற்றிலும் புறக்கணிக்க முடியாது என்றும் நம்புகிறார். இந்தியா இரு வேறு சவால்களை எதிர்கொள்ளும். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி நிறுத்தப்பட்டால் இந்தியாவிற்கு எண்ணெய் மலிவாக கிடைக்காது. இது தவிர சர்வதேச சந்தையில் எண்ணெய் விலைகள் அதிகரிக்கும். இதன் பொருள் இந்தியா அதிக விலையில் எண்ணெயை வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் விஷயம் எண்ணெய் பற்றியது மட்டுமல்ல.
ரஷ்யாவுடனான வர்த்தகத்தை இந்தியா நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்கா கூறுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் பாதுகாப்பு உபகரணங்களை இந்தியா எப்படி பெறுவது என்ற சவால் எழும். எனவே அமெரிக்காவின் இந்த அழுத்தத்தை இந்தியா முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் என்று எனக்கு தோன்றவில்லை என்கிறார் முனைவர் ராஜன்குமார். சரி, அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தத்திற்கு இந்தியா அடிபணிந்தால் அது ரஷ்யாவுடனான உறவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துமா? முனைவர் ராஜன் கூற்றுப்படி அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் அச்சுறுத்தல் உண்மையிலுமே செயல்படுத்தப்பட்டால் இந்தியாவிற்கு சிரமங்கள் அதிகரிக்கும். ஆனால் இந்தியாவின் நிர்பந்தத்தை ரஷ்யா புரிந்து கொள்ளும் என்றே தான் கருதுவதாக ராஜன்குமார் கூறுகிறார். அதே வேளையில் இந்த சிக்கல் இந்தியாவிற்கு மட்டுமல்ல, சீனாவிற்கும் இருக்கிறது என்கிறார் ராஜன்குமார். சீனா அமெரிக்க அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது. டிரம்பின் அச்சுறுத்தல்கள் ஒவ்வொன்றிற்கும் சீனா பதில் அளித்துள்ளது. அத்துடன் அந்நாட்டுடன் வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயமும் டிரம்புக்கு ஏற்பட்டது. அதாவது ட்ரம்ப் தனது நண்பர்களுடன் மிகவும் கண்டிப்பாக நடந்து கொள்கிறார். மறுபுறம் அவரது பாணியிலேயே அவருக்கு பதில் அளிப்பவர்களுடன் ஒப்பந்தங்களை செய்கிறார் என்கிறார் முனைவர் ராஜன். சரி, இந்த விவகாரத்தில் இந்தியா என்ன செய்ய வேண்டும்? குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் நிறுவனர் அஜய் ஸ்ரீவத்சவா பிபிசியிடம் பேசும்போது, இந்தியா இந்த அழுத்தத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏனெனில் இதுவே அமெரிக்காவின் கடைசி அழுத்தமாக இருக்காது. அவர்களின் கோரிக்கைகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் குறைந்த விலைக்கு கிடைக்கிறது. இந்தியா அதை வாங்க வேண்டும். ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கவில்லை என்றால் எண்ணெய் விலை அதிகரித்து அது இந்திய மக்களை நேரடியாக பாதிக்கும். ஆனால் டிரம்பின் இரண்டாவது பதவி காலத்தில் இந்தியாவின் உத்தி கொஞ்சம் மாறிவிட்டதாக தெரிகிறது. ஜோ பைடன் ஆட்சியின் போது இந்தியா அமெரிக்காவிற்கு உரிய பதிலை கொடுத்து வந்தது. ஆனால் இப்போது இந்தியா அமைதியாக உள்ளது என்று கூறினார். யுக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை நிறுத்த ட்ரம்ப் விரும்புகிறார். ஆனால் அதற்கு புட்டின் தயாராக இல்லை. எனவே ரஷ்யாவை நேரடியாக குறிவைப்பதற்கு பதிலாக ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளை தற்போது ட்ரம்ப் குறிவைக்கிறார்.